வெங்காயம் கட் பண்ணும்போது கண்ணில் இருந்து தண்ணி வர்றது நார்மல், சகஜமான ஒரு விஷயம். இப்போ வந்து நம்ம வீட்டில் யூஸுக்காக ஒரு 2-3 வெங்காயம் கட் பண்ணும்போதெல்லாம் நமக்கு ரொம்ப அதிகம் ஃபீல் பண்ணாது. பட் இப்போ ஒரு சிக்கன் குழம்பு வைக்கிறது, இல்லை நம்ம ஒரு 5-10 பேருக்கு சேர்த்து ஏதோ ஒரு குழம்பு செய்கிறது, அந்த மாதிரி டைமில் தான் நமக்கு அதிகமாக வெங்காயம் கட் பண்ணும்போது கண்ணில் இருந்து தண்ணி குடுகுடுன்னு வருது. இதுக்காக நமக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், நம்ம கட் பண்ணுறதுக்கு ஒரு 10-15 நிமிஷம் முன்னாடி நம்ம கட் பண்ண வேண்டிய வெங்காயத்தோட தோல் நல்லா உரித்து நம்ம freezer வைக்கணும். இப்போ freezer வைக்க முடியல அப்படின்னா கொஞ்சம் நல்லா குளிர்மையான தண்ணியில் வெங்காயம் நல்லா தோலெல்லாம் உரித்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு, இல்லை நாலாக கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே நம்ம தண்ணிக்குள்ளே போகிற மாதிரி வைத்துக்கணும். 15 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து கட் பண்ணால் கண்ணில் இருந்து தண்ணி வராது. ஏன்னா இதில் விட ரொம்ப சிம்பிளான ஒரு சொல்யூஷன் என்னென்னு கேட்டால், வீட்டில் டேபிள் ஃபேன் ஆயிடுச்சு, இல்லை சீலிங் ஃபேன் ஆயிடுச்சு, வால் ஃபேன் ஆயிடுச்சு, அந்த மாதிரி நல்லா காற்றடிக்கிற மாதிரி ஏதோ ஒரு ஃபேன் இருக்குது அப்படின்னா வெங்காயத்தோட தோலெல்லாம் நல்லா உரித்த பிறகு நம்ம கட் பண்ணும்போது இதுக்கு கீழே இல்லை இதோட சைடில் வைத்து நம்ம கட் பண்ணியா நம்ம கண்ணில் இருந்து தண்ணி வரவே வராது. இதுவும் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு இது. வீட்டில் ஃபேன் இருக்குது அப்படின்னா அதுக்கு முன்னாடி வைத்து நம்ம வெங்காயம் கட் பண்ணியால் நம்ம கண்ணில் இருந்து தண்ணி வராது. இந்த மாதிரி காற்றடிக்கும்போது என்ன ஆகும் கேட்டால், வெங்காயத்தில் மெதினியோன் அந்த மாதிரி சிஸ்டைன் அப்படின்னு சொல்கிற என்சைம்ஸ் இருக்குது. இது வந்து அந்த காற்றோட வெளியில் போயிடும். அப்போ நம்ம கண்ணில் ஏறாமல் வெளியில் போகிறதுனால நம்ம கண்ணில் இருந்து தண்ணி குடுகுடுன்னு வராது. இது ரொம்ப சிம்பிளான ஒரு ட்ரிக். கண்டிப்பாக நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வெங்காயம் கட் பண்ணும்போது செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி சிம்பிள் டிப்ஸ் இனியும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Thank you.